புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தாறாம் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை போயஸ் கார்டனில் உள்ள புதிய இல்லம் முன்பு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்து Chinnamma வை வாழ்த்தி கோஷம் எழுப்பி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரங்கபாண்டி வழங்க தற்போது நாம் கேட்கலாம். வணக்கம் ரங்கபாண்டி. புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திருக்காங்க. தற்போது அங்கு தொண்டர்கள் குழுமியிருக்காங்க. தற்போது கள தகவல்கள் என்ன ரங்கபாண்டி?
வணக்கம் சூர்யா. மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் தமிழகம் முழுவதும் கழக தொண்டர்களால் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சென்னை போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய புதிதாக கட்டப்பட்டுள்ள புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பெயரை தாங்கிய ஜெயலலிதா இல்லத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் Chinnamma அவர்கள் இங்கு அலங்கரிக்கப்பட்டுள்ள புரட்சி தலைவி அம்மா அவருடைய புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே புரட்சி தாய் Chinnamma அவர்கள் தொண்டர்களுக்கு தமிழகம் முழுவதும் கழக தொண்டர்கள் புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். இருந்த போதிலும் கூட ஏராளம் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான கழக தொண்டர்கள் இங்கு சென்னை போயஸ் கார்டன் இருக்கக்கூடிய புரட்சி Chinnamma வுடைய அந்த புரட்சி தலைவி அம்மா அவருடைய பெயரை தாங்கியிருக்கக்கூடிய அந்த ஜெயலலிதா இல்லத்தில் ஏராளமான கழக முன்னோடி நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் ஏராளமான ஆயிரக்கணக்கில் குவிந்திருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய கழக தொண்டர்கள் அனைவருமே ஆஹ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தாய் Chinnamma அவர்களுடைய ஆஹ் தலைமையில் ஒருங்கிணைந்து ஒன்று செயல்பட வேண்டும், புரட்சி தாய் Chinnamma வாழ்க என்று பல்வேறு கோஷங்களை எழுப்பி புரட்சி தாய் Chinnamma அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். ஆஹ் இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவருமே மிக மிகுந்த எழுச்சியோடு ப தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதியிலிருந்து மிகுந்த எழுச்சியோடு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் மிகுந்த எழுச்சியோடு புரட்சி தாய் Chinnamma வாழ்க, வருங்கால முதல்வர் தமிழகத்தினுடைய எதிர்காலமே புரட்சி தாய் Chinnamma என்று பல்வேறு கோஷங்களை எழுப்பி ஆஹ் இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவரும் மிக உற்சாகமாகவும் எழுச்சியோடும் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் சற்று நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் Chinnamma அவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்குரிய புகைப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள். இந்நிலையில் ஏராளமான கழக தொண்டர்கள் நிர்வாகிகளும் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து இங்கே குழுமியிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆஹ் இங்கே இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் தமிழகத்தினுடைய எதிர்காலம் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தான், கழகம் ஆஹ் புரட்சித்தாய் Chinnamma அவருடைய தலைமையில் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் புரட்சித்தாய் Chinnamma வாழ்க என்றும் பல்வேறு எழுச்சியுடன் பல்வேறு கோஷங்களை எழுப்பி வருவதையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. சூர்யா,
ரங்கபாண்டி, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் திரையுலகிலும் சரி அரசியல் களத்திலும் சரி மிகப்பெரிய ஆளுமையாளர், மிகப்பெரிய வெற்றியாளர். அவருடைய நினைவுகள் தொண்டர்களுக்கு ஏராளமானது இருக்கும். இந்த அம்மாவுடைய எழுபத்தி ஆறாவது பிறந்தநாளை இன்று ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் அவருடைய நினைவுகளை என்னெல்லாம் பகிர்ந்துக்கிறாங்க?
ஆஹ் நிச்சயமாக திரைத்துறையில் தன்னுடைய பயணத்தை தொடங்கிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக, ஆஹ் இந்திய அரசியலில் மிக தவிர்க்க முடியாத சக்தியாக திகழ்ந்தார்.
இங்கு த இங்க இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொண்டர்கள், அதாவது கட்சி வேறுபாடின்றி அனைத்து மக்களும் உழைக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய இல்லங்களிலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்க தம் தமிழக மக்களுக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எண்ணற்ற ஏராளமான நலத்திட்டங்களை செய்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அனைத்து இல்லங்களிலும் இருக்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தமிழக மக்களுக்கு த தங் ஏராளமான திட்டங்களை, அதாவது மகளிர் மேம்பாட்டிற்கான ஏராளமான திட்டங்களும் சரி, மிக்சி கிரைண்டர் உள்ளிட்ட ஆடு மாடு உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்னும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இங்கு வந்திருக்கக்கூடிய கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் அம்மாவினுடைய அந்த நினைவுகளையும் அம்மாவுடைய ஆட்சியினுடைய பெருமைகளையும் அம்மா இல்லாதவருடைய வருத்தத்தையும் தற்பொழுது நம்மளிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் அடுத்த புரட்சி தலைவி அம்மாவுடைய வழியில் புரட்சி தாய் Chinnamma அவர்கள் ஆஹ் இந்த கழகத்தினுடைய ஒருங்கிணைத்து அவருடைய ஆட்சியில் ஆஹ் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னது போல நூறு ஆண்டுகள் கடந்தும் இந்த க கழகம் ஆஹ் நிலை நிலைத்து நிற்கும் என்று கூறியது போல அந்த கழகத்தை கட்டி காப்பதற்கு புரட்சி தாய் Chinnamma அவருடைய தலைமையில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற தங்களுடைய பேராசையையும் தற்பொழுது இங்கே கழக தொண்டர்கள் கூறியிருக்கிறார்கள். மேலும் புரட்சித்தாய் Chinnamma தான் தமிழகத்தினுடைய வருங்காலம் என்றும், புரட்சித்தாய் Chinnamma தான் தமிழகத்துடைய வருங்கால முதல்வர் என்றும் தங்களோட இங்கே வந்திருக்கக்கூடிய கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் ஏராளமான எழுச்சியுடன் இங்கு கோஷம் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. சூர்யா,
ரங்கபாண்டி, புரட்சித்தாய் Chinnamma அவர்களுடைய அன்பிற்கிணங்க இன்று எழுபத்தாறாம் அம்மாவினுடைய பிறந்தநாளை முன்னிட்டு கிட்டத்தட்ட வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்களிலிருந்து நிறைய தொண்டர்கள் கூடியிருக்கிறத அங்கே பார்க்க முடியுது. இது குறித்தான என்ன சிறப்பு ஏற்பாடுகள் அங்கே செய்யப்பட்டிருக்கு ரங்கபாண்டி?
நிச்சயமாக நான் ஏற்கனவே கூறியது போல தமிழகத்தினுடைய பல்வேறு மாநில மாவட்டங்களிலிருந்தும் கழக தொண்டர்கள், அதாவது குக்கிராமங்களிலிருந்து கூட கழக தொண்டர்கள் இந்த புரட்சி தலைவி அம்மாவினுடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக இங்கு வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கையின் வாயிலாக தமிழகம் முழுவதும் கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் புரட்சி தலைவி அம்மாவினுடைய பிறந்த நாளை கொண்டாடி அங்கிருக்கக்கூடிய ஏழை எளியோருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் இங்கு ஏராளமான தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான கழக தொண்டர்கள் இங்கு புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாளை கொண்டாட வந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய புரட்சி தலைவி அம்மாவுடைய புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து இங்கு வந்திருக்கக்கூடிய கழக தொண்டர்களுக்கு அரிசி உணவுகளையும் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். ஏனென்றால் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய கழக தொண்டர்களும் நிர்வாகிகளுக்கும் புரட்சி புரட்சி தலைவி அம்மாவினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஏற்கனவே அறிக்கையின் வாயிலாகவும் இந்த தகவலை கூறியிருந்தார். அதே போன்று இங்க இருக்கக்கூடிய, அதாவது புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பெயரை தாங்கியக்கூடிய ஜெயலலிதா இல்லத்தில் புரட்சி தாய் Chinnamma வுடைய ஏற்பா Chinnamma அவர்கள் வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கழக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அறுசுவை உணவுகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சூர்யா.
ரங்கபாண்டி, புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆளுமையும் தைரியமும் தமிழக மக்கள், ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் கவர்ந்ததுதான். இருந்தாலும் பெண்கள் வந்து அம்மா அவர்களை ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக சொல்வாங்க, அவங்களுடைய தைரியத்தையும் ஆளுமையும். குறிப்பாக பெண் தொண்டர்கள் அங்கே கூடியிருக்கிறத பார்க்க முடியுது. அம்மாவுடைய நினைவுகள் அவர்கள் என்ன பகிர்ந்துக்கிறாங்க?
நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுமே சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண் அரசியல்வாதிகளும் சரி, தமிழ் புரட்சி தலைவி அம்மா அவர்களை முன்னோடியாக எடுத்துதான் இங்கே இங்கே அரசியல் களத்தில் களமாற்றக்கூடியதை நம்மால் பார்க்க முடியும். ஆஹ் இங்கே வந்திருக்கக்கூடிய தொண்டர்களுமே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெண்கள் மீது தனி கவனம் செலுத்தி பெண் குழந்தைகள் பார்ப்பதற்காக தொட்டில் குழந்தை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை, தாலிக்கு தங்கம், அதே போன்று ஆஹ் மகளிர் முன்னேற்றத்திற்காக இலவச மிக்சி கிரைண்டர், ஆடு மாடுகள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை அவருடைய ஆஹ் பெண்களை பாதுகாப்பதற்காகவும் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் மிக முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்தில் பெண் முன்னேற்றம் என்பது மிகப்பெரிய ஒரு குறிக்கோளாக கொண்டது. ஏ கிட்டத்தட்ட ஏராளமான பெண்கள் ஆஹ் புரட்சி தலைவி அம்மாவுடைய அந்த திட்டத்தில் பயன் பயனடைந்து இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இங்கு வந்திருக்கக்கூடிய பெண் தொண்டர்களுமே புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சியை நினைவு கூர்ந்தும், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியில் தாங்கள் பெற்ற நன்மைகளையும் ஆஹ் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களையும் இங்கே நம்மிடம் நினைவுகளோடு நினைவுகளாக பகிர்ந்ததை நம்ம பார்க்க முடியுது. அதே போன்று நான் ஏற்கனவே கூறியது போல புரட்சி தலைவி அம்மாவுடைய வழியில் வரக்கூடிய புரட்சி தாய் Chinnamma அவர்களும் ஆஹ் இதே போன்று புரட்சி தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்களை போன்று மீண்டும் ஆட்சி அதிமுகவை ஆட்சி கரையில் ஏற்றி ஆஹ் அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்களை போன்று பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் ஏராளமான நல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்றும் புரட்சி தாய் Chinnamma அவர்கள் தான் இந்த கழகத்தை ஒருங்கிணைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று தங்களுடைய ஆசையை தெரிவித்திருக்கிறார்கள். சூர்யா,
ரங்கபாண்டி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை தமிழகத்திற்காக வழங்கியிருக்காங்க. குறிப்பாக தொட்டில் குழந்தை திட்டம், இந்தியாவிலேயே மகளிர் காவல் நிலையம் அமைத்த முதல் முதல்வர் என்கிற பெருமை புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு உண்டு. இது பற்றி ஐநா சபையிலேயே கூட புரட்சி தலைவி அம்மா அவர்களை பெரிதும் பாராட்டி கைத்தட்டல் எழுந்திருக்கிறது இரண்டு நிமிடங்கள் தொடர்ந்து. இது பற்றின நினைவுகள் தொண்டர்களிடம் ஏராளம் உண்டு. அது பற்றி நினைவுகளை கொஞ்சம் பகிர்ந்துக்க ரங்கபாண்டி.
நிச்சயமாக அதாவது தொட்டில் குழந்தை திட்டம் என்பது பெண் குழந்தைகளை வந்து பெற்றெடுக்கக்கூடிய தாய்மார்கள் அந்த குழந்தைகளை வள வளர்ப்பதற்கு வசதி இல்லாமலும் ஆஹ் குடும்பத்தின் சூழ்நிலை காரணமாகவும் கள்ளிப்பால் போட்டு கொள்ளி கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அந்த குழந்தைகளை பெண் குழந்தைகள் மீது பெண்கள் மீதும் எப்பொழுதும் அக்கறையாக இருக்கக்கூடிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த பெண் குழந்தைகளை காப்பதற்காகவே இந்த தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த திட்டமானது இந்தியாவில் உள்ள உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு, நீங்கள் கூறியது போலவே ஐநாவிலும் சரி புரட்சி தலைவி அம்மாவுடைய திட்டத்தை எல்லா ஏராளமான திட்டத்தை பாராட்டப்பட்டாலும் கூட குறிப்பாக இந்த தொட்டில் குழந்தை திட்டம், அதே போன்று மகளிர் காவல் நிலையம் உள்ளிட்டவை கொண்டு வந்ததை அஹ் உலக நாடுகளே வந்து பாராட்டக்கூடிய சூழலிலும் இந்திய அரசியலே மிக பெரிய உற்று நோக்கக்கூடிய வகையிலும் இந்த திட்டங்கள் சிறப்பாக இருந்தது. குறிப்பாக பெண்களுடைய முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தக்கூடிய புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் பெண்களுடைய பாதுகாப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தும் அவர்கள் பெண்கள் மீது அக்கறை கொண்டும் இந்த தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தார். அதே போன்று தமிழகத்தில் பெண் காவல் காவல் நிலையங்களை அமைத்து பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய வன்கொடுமைகள் மற்றும் பாலியல் குற்றங்களுக்கு தனியாக விசாரிக்க வேண்டும் என்பதை விசாரிக்க வேண்டும், அவர்களை காக்க வேண்டும், சட்டம் அவர்களுக்கு இந்த உறுதுணையாக இருக்க வேண்டும். புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி என்பதை நிரூபிக்கும் பொருட்டு இந்த மகளிர் காவல் நிலையம் கொண்டு வந்த திட்டமாக இருக்கட்டும். அதே போன்று பெண்கள் தங்களுடைய சுய முன்னேற்றத்தில் ஆஹ் முன்னேற்றத்தோடு ஆஹ் யாரையும் எதிர்பாராமல் சுயமாக முன்னேற வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஏராளமான நலத்திட்டங்களை கொண்டிருந்தார். அதே போல தாலிக்கு தங்கம், அதாவது க வறுமையில் வாடக்கூடிய ஏழை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய ஆஹ் திருமணமாகும் பொழுது தாலி தாலிக்கு தங்கம் இல்லாமல் சிரமப்படுவதை அறிந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தாலிக்கு தங்கம் திட்டமும் அதே போன்று சீர்வரிசை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை பெண்களுக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதன் பொருட்டும் ஆஹ் ஏராளமான இது இது போன்ற மிக்சி கிரைண்டர் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சிரமப்படுவதை தவிர்க்கும் பொருட்டு அவருடைய உடல் உழைப்பை மிச்சப்படுத்தும் விதமாக ஆஹ் மிக்சி கிரைண்டர் உள்ளிட்ட பொருட்களும் அதே போல அவர்கள் பொருளாதார ரீதியாக மேம்படுவதற்கு கா கால்நடைகள் கொடுத்தும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏராளமான திட்டங்களை தமிழக மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் மட்டுமல்லாது தமிழகமே புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியையும் அவர்கள் வழங்கிய நலத்திட்டங்களையும் அவர்கள் செயல்படுத்தி தமிழகத்தினுடைய அவர்கள் சட்டம் அவர்கள் செயல்படுத்திய சட்டம் ஒழுங்கு காப்பாற்றியது, அவர்கள் வழங்கிய நலத்திட்டங்கள் உள்ளிட்டவற்றை இங்கே வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் மட்டுமல்லாது தமிழகமே நினைவு நினைவு கூர்ந்து இருக்கிறது. ஆஹ் அந்த பொருட்டே தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் புரட்சித் தலைவி அம்மாவினுடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் இன்று மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இங்கு சென்னையில் இருக்கக்கூடிய போயஸ் கார்டனில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் Chinnamma அவர்களும் இன்னும் சற்று நேரத்தில் ஆஹ் இங்க இருக்கக்கூடிய அதாவது ஆஹ் அலங்கரிக்கப்பட்ட புரட்சித் தலைவி அம்மாவினுடைய திருவுருவப் படத்திற்கு ஆஹ் மலர் தூவி மரியாதை செலுத்த இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இங்கே க கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு புரட்சி தாய் Chinnamma அவர்கள் இங்கே அரிசி உணவுகளையும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். சூர்யா.
போயஸ் கார்டனில் இருந்து நேரலை தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ரங்கபாண்டி.
Chinnamma, அரசியல் சாணக்கியம் Chinnamma, அரசியல் சாணக்கியம் Chinnamma, தங்க தலைவி Chinnamma, தமிழகத்தின் தலைவி Chinnamma, தமிழக மக்களின் காவல் தெய்வம் Chinnamma, புரட்சி தாய் Chinnamma, தியாகத்தாய் Chinnamma, தியாகத்தாய் Chinnamma, எட்டு கோடி தமிழக மக்களின் தியாகத்தாய் Chinnamma, தமிழக முதல்வர் Chinnamma, மக்கள் முதல்வர் Chinnamma, மக்கள் முதல்வர் Chinnamma, மக்கள் தலைவி Chinnamma, மக்கள் தலைவி Chinnamma, வருங்கால தமிழக முதல்வர் Chinnamma, Chinnamma, புரட்சி தாய் Chinnamma, புரட்சி தாய் Chinnamma, புரட்சி தாய் Chinnamma, எங்கள் தாய் Chinnamma.